Hi everyone. முஸ்லிம் காங்கிரசின் அம்பாறை மாவட்ட செயற்குழுவிலே அடிதடி. முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீமும் கலந்து கொண்ட நிலையிலே இந்த கைகலப்பும் அடிதடியும் ஏற்பட்டுள்ளது. உனக்கு இங்கு என்ன வேலை, நீ இங்கே ஏன் வந்தாய் என பாராளுமன்ற உறுப்பினர் பைசல் காசிமிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. என்னை கட்சியிலிருந்து அனுப்ப முயல்கின்றீர்களா என ரவுப் ஹக்கீமிடம் கடும் தொனியில் பேசிய ஃபைசல் காசிம் இந்த அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டத்திலே அம்பாறை மாவட்ட முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசல் காசிம் கலந்து கொண்ட நிலையில் ஹரிஸ் எம்பி கலந்து கொள்ளவில்லை. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் சிறிய கட்சிகள், சிறுபான்மையின கட்சிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளருக்கும் தமது ஆதரவுகளை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் முஸ்லிம் காங்கிரஸ் தமது ஆதரவை சஜித் பிரேமதாசவிற்கு வழங்குவதாக முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் கூறியிருந்தார். இந்த நிலையில் அம்பாறை மாவட்டத்திற்கான முஸ்லிம் காங்கிரசின் செயற்குழு கூட்டம் நேற்று இரவு அட்டாளைச்சேனை தனியார் மண்டபத்திலே நடந்திருந்தது. அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டத்திலே கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம், பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசல் காசிம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். என்றாலும் முஸ்லிம் காங்கிரசின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிஸ் எம்பி கலந்து கொண்டிருக்கவில்லை. இந்த நிலையிலே கூட்டம் நடந்ததன் பின்னர் இந்த கைகலப்பும் அடிதடியும் ஏற்பட்டுள்ளது. ரவுப் ஹக்கீம் இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறியதன் பின்னரே இந்த கைகலப்பும் அடிதடியும் ஏற்பட்டுள்ளது. என்றாலும் ரவுப் ஹக்கீம் கூட்டத்தில் இருக்கும் பொழுது இந்த பிரச்சினை ஆரம்பித்துள்ளதுடன் கைகலப்புகள் ஆரம்பித்துள்ளது. இதன் பின்னரே ரவுப் ஹக்கீம் இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறி சென்றுள்ளார். அதன் பின்னரே அங்கே கைகலப்பும் அடிதடியும் ஏற்பட்ட நிலையில் சிலருக்கு காயங்களும் ஏற்பட்டுள்ளது. கதிரைகளும் வீசப்பட்டதன் காரணத்தினால் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட சிலர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையிலே நேற்றைய அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டம் நிறைவடைந்துள்ளது. இந்த கூட்டத்தில் ஏற்பட்ட கைகலப்பிற்கான பிரதானமான காரணமாக பைசல் காசிமுக்கு எதிரான ஒரு குழுவினர் செயற்பட்டதன் காரணத்தினாலே இந்த கூட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. பாலமுனை பிரதேசத்தை சேர்ந்த முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் அலியாரும் அவருடைய குழுவினரும் பைசல் காசிமுக்கு எதிராக செயற்பட்டதன் காரணத்தினாலே இந்த கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. பைசல் காசிமிடம் அலியார் என்பவர் நீ இந்த கூட்டத்திற்கு ஏன் வருகை தந்தாய் என்ற கேள்வி எழுப்பியதுடன் இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறுமாறும் கூறியுள்ளனர். இதற்கான மிக முக்கியமான காரணம் அலியார் என்பவர் ஹரிஸ் எம்பியின் ஆதரவாளராக செயற்படுகின்றார். பாலமுனையில் முஸ்லிம் காங்கிரசின் அனைத்து செயற்பாடுகளும் அபிவிருத்தி செயற்பாடுகளும் அலியாரை தவிர்த்து முஸ்லிம் காங்கிரசின் வேறு உறுப்பினர்களை வைத்தே ஃபைசல் காசிம் செயற்படுத்துவதாக அலியார் குற்றம் சாட்டியிருந்தார். இவ்வாறான நிலையில் அலியார் என்பவர் ஹரிஸ் எம்பிக்கு ஆதரவு வழங்குவதன் காரணத்தினாலே ஃபைசல் காசிம் அலியார் என்பவரை தவிர்த்து வேறு முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்தவர்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் பாலமுனையிலே அலியாரை ஒதுக்குவதாகவும் அலியார் தரப்பினர் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த நிலையிலே இங்கே கைகலப்பு ஏற்பட்டு அடிதடி ஏற்பட்டிருந்தது. அதே போன்று இந்த கூட்டத்திலே ஹரிஸ் எம்பி கலந்து கொள்ளாத நிலையிலே ஃபைசல் காசிமுக்கு எதிராக இந்த செயற்பாடுகள் நடைபெற்றதன் ஊடாக முஸ்லிம் காங்கிரஸ் இருதரப்பாக அம்பாறையில் செயற்படுவதை இந்த சம்பவம் வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தது. இவ்வாறான நிலையில் கட்சிக்குள் ஒற்றுமை இல்லாத நிலையை இது வெளிப்படுத்தியுள்ளது. இதன் பின்னர் கூட்டம் நிறைவடைந்ததன் பின்னர் முஸ்லிம் காங்கிரசின் தவிசாளரின் வீட்டிற்கு முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் அழைக்கப்பட்டு ஃபைசல் காசிமினால் கடும் தொனியிலே முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீமிடம் முறையிடப்பட்டுள்ளது. அதே போன்று தன்னை இந்த கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்காகவே கட்சியும் கட்சி உறுப்பினர்களும் முயல்வதாக ஃபைசல் காசிம் கூறியிருந்தார். அவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் அதற்கான சரியான பதிலை தான் வழங்குவேன் எனவும் ஃபைசல் காசிம் கூறியிருந்தார். அதே போன்று தனக்கு எதிராகவும் இந்த கூட்டத்தை கலவரமாக மாற்றியதற்காகவும் பாலமுனை பிரதேசத்தை சேர்ந்த முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் அலியாருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கட்சியிலிருந்து இடைநிறுத்த வேண்டும் எனவும் ஃபைசல் காசிம் கூறியிருந்தார். இந்த நிலையிலே நேற்றைய கூட்டம் முஸ்லிம் காங்கிரஸில் காணப்படும் பிளவுகளை எடுத்து காட்டும் வண்ணமே இந்த கூட்டம் நிறைவடைந்திருந்தது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் கட்சியின் முடிவுகள் தொடர்பாகவும் இந்த செயற்குழு கூட்டத்திலே பேசப்பட்ட நிலையிலே இந்த கலவரங்களும் அங்கே ஏற்பட்டுள்ளது. எனவே அடுத்த கட்டமாக முஸ்லிம் காங்கிரஸில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.